வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அஇஅதிமுக சார்பாக நீலகிரி மாவட்டம் உதகையில் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரிப்பு. அதிமுக ஆட்சியில் நாங்கள் பார்த்து பார்த்து கட்டிய மருத்துவக் கல்லூரி, அதை மு.க. ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைக்கிறார் என்று எடப்பாடி பழனிசாமி பேச்சு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நீலகிரி தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிடும் முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரைக்காக உதகை வந்தார். அவருக்கு அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்பு தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், கடந்த அதிமுக ஆட்சியில் நீலகிரி தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் உதகையில் மருத்துவக் கல்லூரியை நாங்கள் தான் கட்டினோம்.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இரண்டு ஆட்சின்னு நீ கண்ணை மூடிட்டா இரண்டு மாதிரி தான் தெரியும்.
ஆனால் மு.க. ஸ்டாலின் அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைத்துவிட்டு அவர்கள் கட்டியது போல் பேசி வருகிறார் என்றும், மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் டாண்டி தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்போம் என்றும், எனவே நமது வேட்பாளரை பெரும்பாலான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
நாங்க என்ன பண்றது? ஏங்க ஊட்டிக்கு வாங்க, ஊட்டிக்கு வாங்க. ஊட்டியில வந்து நல்ல கண்ணை திறந்து முழிச்சு பாருங்க, விழித்து பாருங்க. அப்பதான் இந்த மருத்துவமனை கண்ணுக்கு தெரியும், அந்த மருத்துவக் கல்லூரி கண்ணுக்கு தெரியும். இது நாம கட்டுனது, இவர் திறக்கிறார்.
இந்த பரப்புரையில் அதிமுக கரோடா SP Velumani, Nilgiri மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத், முன்னாள் குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு, பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் மற்றும் கூடலூர், உதகை, கோத்தகிரி, குன்னூர் பகுதிகளிலிருந்து அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கட்டுனது நாம ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து 100 ஆண்டு கால ஆட்சியில சிறப்பான திட்டங்களை கொடுத்தாங்க. ஏங்க நாம கட்டின கட்டடத்தை இவர் திறப்பது எப்படி எப்படி பெயர் வாங்கிட்டு போறாங்க பாருங்க. நான் தான் அடிக்கடி எல்லா கூட்டத்திலையும் சொல்லுவேன், நான் பெற்ற பிள்ளைக்கு இவரு பேர் வச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, இருந்தாலும் இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கொடுத்தீர்களோ அதே செய்ய வேண்டும். தம்பி, இந்த கொடி கீழே போடாங்க. டிவி முன்னாடி கொடி பாருங்க, டிவி எடுத்துட்டு இருக்காங்க. பல்வேறு திட்டங்களை இந்த பகுதியிலே கொண்டு வந்து உங்களுடைய அன்பை பெற்றார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் மீண்டும் நீதிமன்றத்துக்கு வர இருக்கின்றது. ஆகவே அவர் இங்கே இருப்பாரா அங்கே இருப்பார் என்று விரைவில் தெரியும். ஆக திமுக வேட்பாளர் யார் என்று தெரியும். ஏன்னா அவருக்கு ஓட்டு போட்டு பிரயோஜனமே இல்லை. அவர்.